தொடங்கியிருக்கிறது. இன்றைய புத்தக திறனாய்வு தலைப்பு பேய் பில்லி சூனியம் பொய் என்கிற புத்தகத்தை தோழர் கவிஞர் அகஸ்டின் அவர்கள் திறனாய்வு செய்துள்ளார். இன்றைய கூட்டத்தில் இந்த புத்தகத்தில் உள்ள கருத்துக்களை உங்களோடு சேர்ந்து நானும் ஆர்வமாக இந்த கருத்துக்களை அறிய முற்படுகிறேன். இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் குடியேற்ற நகர திராவிடர் கழக தலைவர் திரு சாந்தகுமார் அவர்கள் தற்போது வரவேற்பார்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மாணவர்களை கேட்டுக்கொள்கிறேன். மானமும் அறிவும் மனிதனுக்கு தேவை என்ற பெரும்பொருள் அதிகாரம் ஆய்வு வேலூர் மாவட்டம் மருத்துவ கழகத்தின் சார்பாக புத்தக ஆய்வு நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் பங்கேற்கின்ற அனைவருக்கும் அனைவருக்கும் வருகை வருகை என்று அன்போடு வரவேற்கிறேன்.
தலைமை யாரு வரவேற்பு?
தற்போது நூல் திறனாய்வு நடைபெறுகிறது. கவிஞர் தோழர் அகஸ்டின் அவர்களை சூரியன் பொய் என்ற நூலை திறனாய்வு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.